2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நூதன போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலசங்கம் சார்பில் நூதன போராட்டம் நடைபெற்றது. அப்போது அவர்கள் 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 11 ஆண்டுகளாக பணியின்றி அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் 40,000 இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் நாங்கள் அல்லல்பட்டு வருகிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இதுவரை பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். எந்த விதத்திலும் வெற்றி எட்டவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மீண்டும் இன்னொரு நியமன தேர்வு அரசாணை எண் 149 நடைமுறை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழகத்தில் மட்டும் பின்படுத்தப்படுகிறது. எங்களது கோரிக்கையாக அரசாணை எண் 149 மறு நியமன போட்டித் தேர்வை முற்றிலும் நீக்கிட வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கை 177 உடனே அமல்படுத்த வேண்டும். முறைசாரா பணியாளர்களாக முற்றிலும் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் பாதிக்கப்பட்ட 4000 ஆசிரியர்களான எங்களுக்கு குறைந்தபட்சம் தொகுப்பூதியத்தில் பணி அமைத்திட வேண்டும். மேலும் அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நிதி பற்றாக்குறை என்று கூறினார்கள். முறைசாரா பணியாளர்களாக முற்றிலும் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்ட 4000 ஆசிரியர்களான எங்களை 10,000 தொகுப்பு ஊதியத்தில் பணி பாதுகாப்போடு பணி வழங்கினால் பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம் என்று கூறிவிட்டோம். அரசிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இதுவரை வரவில்லை. மேலும் நீதிமன்றத்தின் நாடிய 400 நபர்களுக்கு மட்டும் பணியை வழங்கிட வேண்டும் என்று கூறிய உயர்நீதிமன்ற தீர்ப்பு எங்களை மேலும் வேதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. அது எங்களுடைய அவல நிலையை அரசுக்கு உணர்த்த இந்த ஒரு நாள் நூதன போராட்டத்தை முன்னிறுத்தி உள்ளோம். 2013 டெட் ஆசிரியர்களுக்காக வாய் திறக்காத தமிழக முதல்வர் தனது மௌனத்தை கலைத்து வாய் திறந்து எங்களுக்கு ஒரு நல்லது தீர்ப்பை தந்து எங்களது 11 ஆண்டுகால போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து உடனடியாக தீர்வுக்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று மாநில ஒருங்கிணைப்பாளர் மா. இளங்கோவன், மாநில தலைவர் சு. வடிவேலு சுந்தர், மாநில செயலாளர் சோ. சண்முகப்பிரியா, மாநில பொருளாளர் ஹரிஹரன், மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர், மாநில துணை பொருளாளர் மண்டல ஒருங்கிணைப்பாளர் என்.ஆர். முருகன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாக ஒருங்கிணைப்பாளர்கள் நூதன போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.